ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குஜராத்திலங்க சூரத்துலேருந்து பரோச் பக்கத்தில் விலாயத்துன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே போயிட்டுருக்கோம் பேல் ஏற்றுறதுக்கு. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க. அங்கே போயிட்டு இந்த 18 டன்னு பேலை வந்து நாமக்கல், வேடச்சந்தூர் அந்த மாதிரி ஏற்றுற மாதிரி. இப்போ வந்து வெப்படிக்கு ஏற்ற போகிறோங்க. அதே 18 டன்னு தாங்க. இங்கே சூரத்துலேருந்துட்டு அஜ்ரா தான் போகலான்னு பார்த்தேங்க. அஜ்ராவில் ஒன்றும் லோடு வரலங்க. அதுவும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டியோ வராது. அப்புறம் திங்கக்கிழமை தான் ஏற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே லோடு சொன்னாங்க. இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் எம்டி போயிட்டுருக்கோம். நமக்கு அங்கே 23 டன்னு 25 டன்னு ஹஸ்ராவில் ஏற்றினாலுங்க. இப்போ நம்ம 100 கிலோமீட்டர் எம்டி போய் ஏற்றிட்டு வர்றதுக்கும் நமக்கு 18 டன் தாங்கங்க. அந்த காசு வந்து டீசலில் கொஞ்சம் மீதியாயிருங்க. அதனால தான் அப்புறம் பார்த்துட்டு இங்கே இந்த விலாயத் பேலுக்கே விட்டாச்சுங்க. முன்னாடி இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் போனால் அங்கிலேஸ்வரன் ஒரு ஊர் வருங்க. அங்கே வந்துட்டு நம்ம கம்பெனி வண்டி ஜாம்நகர்லேருந்து குரணை ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அப்படியே அவங்கள பார்த்துட்டு நமக்கு நைட்டு அன்லோடு பண்ணலைங்க. அங்கே வந்து அந்த பார்ட்டிக்காரர் ஒரு 2-3 கரும்பு நமக்கு கொடுத்தாரு சாப்பிட சொல்லி. அப்புறம் அதில் ஒரு 2 கரும்பு எடுத்து நம்ம கம்பெனி வண்டி கொடுத்துட்டுங்க. அப்புறம் அப்படியே கிளம்பலாம். கம்பெனி வண்டி பார்த்து பேசியாச்சுங்க. மணி 10:30 ஆகுதுங்க. வண்டி இல்லைன்னு நினைக்கிறாங்க ஏற்றுற இடத்துல. ஒரு 1 மணிக்கு பக்கம் ஸ்பாட்டுக்கு போயிடலாம். போனோம்னா இன்றைக்கி 99% ஏற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. அதனால் அப்படியே போயிட்டே இருக்கோம். குஜராத்திலங்க அதாவது இப்போ மார்கழி மாதத்தில் வந்து பகல் டைம்லேயே நல்லா குளிருங்க. இப்போ என்னென்னா நைட் டைம்லேயே ஒன்றும் குளிர் இல்லை. 2021லங்க நான் அந்த வருஷம் அந்த வண்டிக்கு வந்த வருஷத்தில் அந்த டிசம்பர் மாதம் இல்லைங்க, வண்டியில் வந்து ஸ்டவ்வு அடுப்பை பற்ற வச்சுட்டு தான் வண்டியை ஓட்ட முடியுங்க. அந்தளவுக்கு குளிர். ஜர்க்கின் போட்டிருக்கணும், கைக்கு க்ளவுஸு ஷூ எல்லாம் போடாமல் வண்டி ஓட்டவே முடியாதுங்க. உணர்ச்சியே இருக்காது கை கால்லாம். ஆனால் இந்த வருஷம் குளிர் வந்து அந்தளவுக்கு கிடையாதுங்க. நான் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கூட அங்கே இல்லைங்க குஜராத்தில். அதாவது இந்த பக்கம் நாங்கள் ராஜ்கோட் ஜாம்நகர் போனால் கொஞ்சம் குளிர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் அந்த பக்கம் போனால் அங்கே எப்படி இருக்குன்ட்டு. உள்ள கம்பெனி பார்க்கிங் வந்தாச்சுங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு ஜிபிஎஸ் செட் பண்ணிவிட்டு போய் அப்புறம் என்ட்ரி போடலாம். ஜிபிஎஸ் செட் பண்ணியாச்சுங்க. சிக்னல் வரலன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரவுண்டு அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படியே வண்டி சுற்றி ஒரு 2 ரவுண்டு அடிப்பாங்க. ஃபுல்லாக பாருங்கள், தமிழ்நாட்டு வண்டி தான் இருக்கும். ஒரு 50 வண்டி இருக்குங்க தமிழ்நாடு வண்டி. இப்போ பார்க்கிங்குள்ளே வந்து ஒரு 5 வண்டி 6 வண்டி தாங்க இருக்குது. அதுவும் லோடு ஏற்றின வண்டி தான் இருக்குது. எம்டி வண்டி வந்து 2 3 தான் இருக்குது. எங்க எல்லாம் ஊர்லேயே வண்டி தேங்கிருச்சுங்க. அங்கேருந்து வந்தால் தானேங்க இங்கே அப்புறம் குஜராத்தில் வண்டி இருக்கும். நகரில் இருக்கங்க. கிரீஸ் அடிக்கலான்னு வந்தேங்க. வந்துட்டு பின்னாடி பார்த்தோம்னா நாய்க்குட்டி இருக்குங்க. 3 6 10 நாய்க்குட்டி இருக்குங்க. பாருங்க எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
வண்டியில் வளர்த்தலான்ட்டு இருக்கேங்க. பார்ப்போம், நியூ இயருக்கு மேலே யோசிக்கலாங்க. நீட்டாக வண்டியில் ஒரு நாய் இல்லைன்னா ஒரு பூனை இது வளர்க்கலாம். சரிங்க, கிளம்பலாங்க. இதோட மம்மிக்கு இது வந்துச்சுன்னா அப்புறம் கடிச்சு விடும். ஹைட் இவ்வளோதாங்க. 52 பேருங்கிறதுனால அவ்வளோதான் ஹைட்டு. 80 பேராக இருந்தால் ஹைட்டு வரும். அப்புறம் குஜராத் கேஸ் போட்டிருக்கணுங்க. இந்த இதுக்கு கேஸ் போட தேவையில்ல. இங்கே க்ரீஸ் அடிக்கிற பக்கத்துலேங்க இங்கே மினரல் வாட்டர் வருங்க. கேன் 30 ரூபா. ரெண்டு கேன்லையுமே சுத்தமாக தண்ணி இல்லைங்க. சாப்பாடு செய்கிற கூட தண்ணி இல்லை. மகாராஷ்டிராவில் பாருங்கள், இந்த நகர்லேருந்து கர்மலா வரைக்கும் ரோடு நீட்டாக போட்டாங்க. கிட்டத்தட்ட வேலை முடிகிற கண்டிஷனு. டோல்கேட் மட்டும் 2 இருக்குங்க. ஒன்று இந்த இடத்துல நகர் தாண்டி ஒன்று இருக்குது, அடுத்தது நகருக்கு முன்னாடி ஒன்று இருக்குங்க. எப்படியும் இதில் ஃபஸ்ட்லாம் பார்த்தோம்னாங்க ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க. சிங்கிள் ரோடு குழியும் குண்டுமாக இருக்கும். அதில் நம்ம அங்கே தெம்பூரிலிருந்து இங்கே நகர் அந்த ரகுரி போகிறோம்லங்க, அதுக்குள்ளேயே ஒரு 20 லிட்டரு 25 லிட்டர் டீசல் வேஸ்ட்டாக போயிருங்க. பட்டை கட்டாக வருது. அடுத்தது டயரில் போல்ட் ஏறுறதுங்க, கல் ஏறுறது, இந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். அது அடுத்தது திருட்டு நிறையா நடக்குங்க. இனி இந்த ரோடு போட்டதுனால திருட்டும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ஹைவே போட்டாங்க, வண்டி சரு சருன்னு போயிடும். ஊருக்குள்ளேயே ஒரு 2-3 ஊருக்குள்ளே போய் போய் போகணுங்க. இப்போலாம் எந்த ஊரும் கிடையாதுங்க. அங்கே நகரில் அந்த அவுட்டர் பைபாஸில் ஏறினோம்னா நேராக அங்கே கர்மலா வந்துடலாங்க. நான் அந்த கர்மலாலேருந்து தெம்பூர்ணி வரைக்கும் ரோடு போடல. அது என்ன எப்போ போடுவாங்கன்னு தெரிலங்க. நம்ம கம்பெனி வண்டி சொன்னோம்லங்க வீடியோ ஸ்டார்டிங்கில் குரணை ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு, அவங்க கர்மலாவில் தாங்க இருக்காங்க. நமக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போனோம்னா அப்படியே 2 வண்டியும் ஜோடி போட்டு போகலாம். கர்மலா வந்தாச்சுங்க. கம்பெனி வண்டி இங்கே தான் நின்றுட்டுருக்கு. கிளம்பலாங்க. குளிக்கலான்னு பார்த்தேங்க. அங்கே தொட்டியில் தண்ணி இல்லை. நாளைக்கு கிருஷ்ணகிரி போய் குளிச்சுக்குவோம். அங்கே மேலே 2 டன்னு சில்லறை ஏற்றிருக்காங்க ஒசூருக்கு. மொத்தம் 23 டன் வந்து குரணங்க திருப்பூருக்கு. மீதி 2 டன் வந்து இதுங்க ஒசூருக்கு வந்து வேறு ஏதாவது சில்லறை சொன்னாங்க, கொத்தமல்லின்னு நினைக்கிறேன்.
தும்கூர் வந்தாச்சுங்க, கர்நாடகா. சாப்பாடு மட்டும் தாங்க வச்சுருக்கோம். காலைல அந்த பொடி போட்டு சாப்பிட்டு மதியத்துக்கு கிருஷ்ணகிரி போயிடுவோங்க. போயிட்டு அங்கே மீன் மட்டும் வாங்கிக்கலாங்க. மீன் குழம்பு ரசம் மட்டும் வாங்கிட்டு மீதி சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுக்கலாங்க.
சுற்றி போட்டுமா?
இந்த இடத்துல போடுங்க. போதும் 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 போதும். போதும். சாப்பிட்டுட்டுங்க கிருஷ்ணகிரி போயிட்டு குளிப்போம். குளிச்சுட்டு அப்படியே அந்த கணக்கு வீடியோ பார்க்கலாங்க. நம்ம அந்த அனந்தபூர் போனோம். அப்புறம் மறுபடியும் இங்கே அரிசி ஏற்றி மதுரை வந்தது. அப்புறம் அங்கேருந்துங்க பருப்பு ஏற்றிட்டு உப்ளி போனது விருதுநகர்லேருந்து. அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து ஈரோட்டுக்கு புண்ணாக்கு ஏற்றிட்டு வந்துடலாங்க. அது நாளோட கணக்கு வீடியோவும் கிருஷ்ணகிரி போயிட்டு பார்க்கலாங்க. முன்னாடி போகிற நம்ம தமிழ்நாட்டு வண்டியில் பாருங்கள், பேல் ஏற்றிருப்பாங்களாட்டு இருக்குங்க. லோடு எப்படி சரிஞ்சிருக்குன்ட்டு தெரிஞ்சு போயிருன்னு நினைக்கிறேங்க. ஆனால் ரொம்ப சரிஞ்சிச்சுங்க ரைட்டில். ஓவர் ஹைட் ஏற்றினாலும் இது ஒரு பிரச்சனைங்க. எதுக்கு இவ்வளோ ஹைட்டு ஏற்றணும்? அதுவும் லெஃப்ட்டு ரைட் இழுக்கும் போதெல்லாம் டக்குன்னு கட் அடிச்சோம்னு வைங்க, வண்டி அப்செட் ஆயிருங்க. இப்போ பெங்களூர் வந்தாச்சுங்க. டீசல் அடிச்சாச்சு. டீசலில் வந்துங்க இந்த ட்ரிப்பு போயிட்டு வந்ததில்ல மைலேஜ் வந்து 3.95 வந்திருக்குங்க. அதை வச்சு தான் நம்ம அடுத்தது இந்த கரும்புக்கும் பேலுக்கும் கணக்கு பார்க்கும்போது யூஸ் ஆகும். வாங்க நம்ம அந்த 4 ட்ரிப்பு கணக்கு சொல்லியிருந்தால பார்க்கலான்ட்டு அதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி காற்று அடிச்சிட்டு இருக்கேன், சட்டை இறக்கி விட்டுருவோம். நம்ம வீடியோவில் பார்த்துருப்பேங்க, பாப்பம்பட்டியிலேருந்து ஆந்திராவுக்கு அனந்தபூருக்கு வந்து மாட்டு தீவனம் ஏற்றிட்டு போன மாதிரி அதோட மீதி பார்க்கலாங்க. மொத்தம் கிலோமீட்டர் வந்துங்க 585 கிலோமீட்டருங்க. டன்னுக்கு வந்து 1000 ரூபாங்க. மொத்தம் 25 டன்னு. மொத்த வாடகை வந்து 25,000 ரூபாங்க. இதில் செலவு வந்து பார்த்தோம்னாங்க, டிரைவர் படி ஒரு 4125 ரூபாங்க. அதுதான் அந்த 16 பைசாங்க. 100 ரூபாய்க்கு வந்து 16.5 பைசா வந்து டிரைவருக்கு போயிருங்க, நான் சொல்லியிருப்பேன். கிரீஸ் அடித்தாங்க ஜாயினுக்கு மட்டும், அது ஒரு 50. அப்புறம் சங்ககிரி பார்க்கிங்கில் நிறுத்திருந்தாங்க வண்டி, அது ஒரு 150. லோடு ஏற்றின இடத்துல ஒரு 500ங்க. அப்புறம் பாய் போடுறது ஒரு 200. அப்புறம் அட்டி போட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதான் மூட்டை வந்து அட்டி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 100ங்க. ஏற்றுறதே வந்து லோடு ஏற்றுறாங்க, பின்ன அட்டி போடாமல் கசகசனாங்க ஏற்றி விடுவாங்க. எப்படி எப்படியெல்லாம் இதுக்கு 100 அதுக்கு 100ன்னு கேட்டிருக்காங்க பாருங்கள்.
அங்கே பாப்மட்டிலேங்க லோடு வந்து இறக்கும்போது அந்த லோடெல்லாம் கீழே சிந்திருச்சுங்க. அதாவது அவங்க ஊக்கு போட்டு எடுக்கிறாங்களே, அப்படி சிந்தினது கடைசியாக பார்த்தா ஒரு 20 கிலோ 30 கிலோ பக்கம் வண்டியிலே இருந்துச்சுங்க. அதை கூட்டுறதுக்கு வந்து தனியாக 100 ரூபாயாமாங்க. நான் போயிட்டு கேட்கவும் அது வந்து கம்பெனியோட ரூல்ஸ் அப்படிங்கிறாங்க. உங்கள் சரக்கு வந்து கீழே விழுந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தாங்க எடுக்கணும், புரியுதுங்களா? அது வந்து அதுக்கு வந்து தனியாக 100 ரூவா கொடுத்து அதை கூட்டுறதுக்கு 100 ரூவா கொடுக்கணுமாங்க. நான் வந்துட்டு பரவாயில்ல நானே குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் லேட்டாலும் சரி அதை நானே கூட்டி விட்டேங்க. அடுத்தது அங்கே அன்லோடு பண்ணோம்லங்க ஆந்திராவில், அது ஒரு 1500 ப்ளஸ் ஒரு டீ காசு 100 ரூபாங்க. டீசல் வந்து நான் எப்படி போட்டிருக்கேனாங்க, மொத்தம் நம்ம ஆந்திரா போயிட்டு மறுபடியும் ஊருக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் 3.7 வந்துச்சுங்க. அடுத்தது நம்ம ஹுப்ளி போனாங்க. ஹுப்ளி போயிட்டு வந்தது வந்து ஒரு 3.8 வந்துச்சு. அது ரெண்டையும் சேர்த்து 3.75 நார்மலாக போட்டிருக்குங்க. ரேட் வந்து 87 ரூபா புள்ளி 71 பைசாங்க, அதுதான் போட்டிருக்கு. அப்படி பார்த்தா டீசல் வந்து ஒரு 156 லிட்டருங்க. அது ஒரு 13,713 ரூபா. ஃபாஸ்டாக் ஒரு 2515ங்க. அப்புறம் ஆர்டிஓ வந்து பார்த்தோம்னா ஒசூர் ஒரு 200, ஒஸ்கோட்டா ஒரு 200ங்க, கர்நாடகா பார்டர் ஒரு 500, ஆந்திரா பார்டர் ஒரு 300ங்க, 1200 ரூபா. சாமி செலவு ஒரு 100 ரூபாங்க. இப்போ மொத்த வாடகை வந்து 25,000ங்க. அதில் மொத்த செலவு வந்து 24,253. அதில் வந்து கழிச்சோம்னா வண்டி மீதி வந்து 747ங்க. நான் ஃபஸ்ட்டு 847ன்னு போட்டோம், டோட்டல் மிஸ்டேக்கில் 747ங்க. வாங்க அடுத்தது வந்து நம்ம மறுபடியும் அங்கே ராய்ச்சூர்லேருந்து அரிசி ஏற்றிட்டு வந்தோம்லங்க, அதை பார்ப்போம். ராய்ச்சூர்லேருந்து மதுரைக்கு போனதாங்க அரிசி லோடு ஏற்றிக்கிட்டு. டன்னுக்கு வந்து 2650ங்க. மொத்தம் 25 டன்னு 66,250ங்க. மொத்த கிலோமீட்டர் வந்து 1158ங்க. செலவு பார்க்கலாம் வாங்க. டிரைவர் படி வந்து ஒரு 10,931ங்க. லோடிங் வந்து ஒரு 900, அன்லோடிங் வந்து 2250ங்க, ப்ளஸ் ஒரு 100 ரூவா டீ காசு. ஃபாஸ்டேக் வந்து ஒரு 6800ங்க. க்ரீஸ் அடிச்சது ஒரு 200. டீசல் வந்துங்க அதாங்க 3.75 ஆவரேஜாக வச்சு 309 லிட்டருங்க, 27,164 ரூபா. கைடுங்க நம்மளை கொண்டு போய் ஸ்பாட்டில் விட்டு வந்தார், அவருக்கு ஒரு 150. அப்புறம் அந்த வாட்ச்மேனுக்கும் பார்டரில் போலீஸுங்க அவங்களுக்கு ஒரு 50. ஆர்டிஓ வந்து பார்த்தோம்னாங்க ஆந்திரா ஒரு 300, கர்நாடகா ஒரு 500, ஒஸ்கோட்டா ஒரு 200, ஒசூர் ஒரு 200ங்க. மொத்தம் ஒரு 1200. மொத்த வாடகை வந்துங்க 66,250. இதில் மொத்த செலவு வந்து 49,745ங்க. வண்டி மீதி வந்து 16,505ங்க. அடுத்ததுங்க மதுரையிலிருந்து விருதுநகர் போனோங்க, எம்டி போனோம் பருப்புலோட ஏற்ற, அதோட கணக்கு பார்க்கலாங்க. ஹுப்ளிக்கு மொத்த கிலோமீட்டர் வந்துங்க 1010. வாடகை வந்துங்க 43,000.
இருங்க ஒரே நிமிஷங்க, வண்டி மூவ் ஆகுது, ஷேக் ஆகுதுங்க நல்லா. செலவு பார்க்கலாங்க. டிரைவர் படி வந்து ஒரு 7095ங்க. லோடிங் வந்து 2000 ப்ளஸ் ஆஃபீஸ் மாமூல் ஒரு 50, 2050. அன்லோடிங் வந்துங்க ஒரு 2500. க்ரீஸ் அடித்தது ஒரு 50ங்க. ஏ ஆடாத. அடுத்தது நான் சொல்லியிருப்பேங்க, வீடியோவில் பார்த்துருப்போம், டயர்லாம் மாற்றி போட்டோம் உள்ள வெளியே அப்படின்ட்டு. அது அலைன்மெண்ட்டில் ஒரு 630ங்க. ஃபாஸ்ட்டாக ஒரு 8000. டீசல் வந்துங்க 270 லிட்ரு, அது ஒரு 23,735ங்க. அடுத்தது ஆர்டிஓ வந்து பார்த்தோம்னா ஒசூர் ஒரு 200ங்க, அத்திப்புள்ளி ஒரு 500, துர்கா ஒரு 200, தாவணிகர் ஒரு 200ங்க. இது ஒரு 1100ங்க. இதில் மொத்த வாடகை வந்து பார்த்தோம்னா 43,000ங்க. மொத்த செலவு வந்து 45,360. வண்டி மீதி வந்துங்க இதில் வந்து நஷ்டம்தாங்க. 2360 ரூபா வந்து வண்டிக்கு நஷ்டம்தான். பார்ட்ரு வந்தாச்சுங்க, தமிழ்நாடு கர்நாடகா பார்ட்ரு. இந்த ரைட்டில் ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி இருக்குல்லங்க, இதாங்க பார்ட்ரு. நம்ம அந்த சைடு இங்கே கூட கர்நாடகாவில் ஏதோ எழுதியிருக்காங்கங்க. தமிழில் வந்துட்டு தமிழ்நாடு தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு கூட கிடையாது. ஆனால் ஒசூர் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு மட்டும் போர்டு இருக்குங்க. அது தமிழ்நாடுன்னு சொல்லி இன்னொரு போர்டு இருந்தால் நல்லாயிருக்கும். இதான் எங்கள் லெஃப்டில் போட்டிருக்கு பாருங்க, ஒசூர் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு. அடுத்ததுங்க ஹுப்ளியிலிருந்து நம்ம புண்ணாக்கு லோடு ஏற்றிட்டு வந்தாங்க ஈரோட்டுக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. மொத்த கிலோமீட்டர் வந்து 750ங்க. வண்டி வாடகை வந்து பார்த்தோம்னா 52,500, டன்னுக்கு 2100 ரூபாங்க. செலவு வந்து பார்த்தோம்னாங்க ஃபாஸ்ட்டாக ஒரு 5000, டிரைவர் படி வந்து ஒரு 8662ங்க. அங்கே வந்து லோடிங்க்கு வந்து எதுவுமே கிடையாதுங்க. டீ காசோ இல்லை 25 டன் ஏற்றுனாங்க, எதுக்குமே வாடகை இது கூலி வாங்க கிடையாது, ஏற்று கூலி. கம்பெனினா அதுதாங்க கம்பெனி. அன்லோடிங்கில் பாருங்கள் ஒரு 1430, கிரீஸ் அடிச்சது ஒரு 200, டீசல் வந்து 200 லிட்டருங்க 17,582. ஆர்டிஓ வந்து பார்த்தோம்னா சித்திரதுர்கா ஒரு 200ங்க, நெலமங்கலம் அதான் பெங்களூர்னு போட்டிருக்குங்க ஒரு 200, ஒசூர் ஒரு 200ங்க, மொத்தம் 600. கைடு ஒரு 400ங்க. ரிசீவ்டு வந்து ஒரு 200ங்க. அதாவது ரிசீவ்டு கொடுத்தோன்னே ஒரு அமௌண்ட்டு போடுவாங்க அந்த வாடகையில் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு ஒரு 10% இல்லைனா 5%, அதுலேயும் 200 பிடிச்சிட்டு போட்டுருக்குறாங்க.
மொத்த வாடகை வந்துங்க 52,500. மொத்த செலவு வந்து 34,074ங்க. வண்டி மீதி வந்து 18,426 ரூபாங்க. வாங்க ஓவரால் மீதி பார்ப்போம். நம்ம இந்த மாட்டு தீவனம் ஏற்றிட்டு போனோம்லங்க, அதில் மீதி வந்து 747. அரிசி மீதி வந்துங்க 16,505. பருப்பு மீதி வந்து அதில் வந்து நஷ்டம்தாங்க, அது 2,360 ரூபா நமக்கு லாஸ் தான் அது. புண்ணாக்கு மீதி வந்துங்க 18,426 ரூபாங்க. மொத்தம் 33,318 ரூபா நமக்கு மீதிங்க அந்த 4 ட்ரிப்புக்கு. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ண பார்த்தீங்களா, அது வீடியோவில் பார்த்துருப்போம். கல்ஃப் வந்து 18 லிட்டர் மாற்றிட்டு மறுபடியும் ஃபில்டரெல்லாம் ஃப்ளீட் கார்டு மாற்றின மாதிரி அது ஒரு 9,500ங்க. அதை வந்து அப்படியே இந்த ப்ராஃபிட்டில் கழிச்சோம்னா மொத்தம் வண்டி மீதி வந்து 23,818ங்க. மொத்தம் நாள் வந்துங்க 16 நாள். மைலேஜ் வந்து வண்டிக்கு 3.75ங்க. வண்டி மீதி பார்த்துருப்பீங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவிலேயே நிறையா புலம்பியிருப்பேன். இதுக்கு மேலேயும் சும்மா புலம்பிகிட்டு இருந்தால் உங்களுக்கும் ஒரு மாதிரி என்னடா புலம்பிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இன்னும் ஒரு 2-3 வீடியோக்கு அப்புறம் மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம நேராக போகிறோம். காவேரிப்பட்டினம் போகிறதுக்கு இன்னும் 1.5 மணி நேரம் ஆயிருங்க. மணி இப்போ 2:30 ஆச்சு. இருந்தாலும் அங்கே தாங்க போய் சாப்பிடுவோம். 4, 4:30 ஆயிரும். போயிட்டு மீன் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் வாங்க. மீன் வாங்கிட்டு போயிடலாங்க.
அன்னைக்கு கடையில் தான் சாப்பிட்டோம், உங்கள் கடையில் தான் சாப்பிட்டோம்.
ஆளுக்கு ஒரு 2 2 மீன் வாங்கியாச்சுங்க. கல் மீன் அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க.
இந்த வச்சுருங்க, அப்படி தூக்கி வச்சுருங்க.
அங்கேயே குழம்பு ரசமும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சரிங்க, சாப்பிட்டு நேராக போகலாங்க. போயிட்டு அன்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு எந்த ஊருக்கு லோடு ஏற்றணும்னு பார்ப்பேங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலை இருக்குது, வண்டி வேலை லாஸ்ட் டைமே பண்ண முடியலங்க. அது என்னென்ன வேலை இருக்குதுன்னு பார்ப்போம்.